திருச்சிக்கு அருகில் அமைந்துள்ள கல்லணை உலகிலேயே மிக பழமையான அணைகளில் ஒன்று. இது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கரிகால சோழனால் கட்டப்பட்டது. இன்றும் பயன்பாட்டில் இருக்கும் ஒரு வரலாற்று அதிசயம் இந்த அணை. கல்லணை கட்டப்பட்டதன் பின்னணி. சங்க காலத்தில் சோழ நாட்டை ஆண்ட மன்னன் கரிகால சோழன். இவருடைய ஆட்சிக் காலத்தில் காவிரியில் அடிக்கடி பெரும் வெள்ளம் வந்து மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இந்த வெள்ளப்பெருக்கை தடுத்து நீரை விவசாய பாசனத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் காவிரியின் குறுக்கே ஒரு பெரிய அணையை கட்ட கரிகாலன் திட்டமிட்டார். கல்லணையின் கட்டுமானம். அந்த காலத்தில் எந்தவித நவீன தொழில்நுட்பங்களும் இல்லாத நிலையில் கரிகால சோழன் மாபெரும் பொறியியல் அதிசயத்தை நிகழ்த்தினார். காவிரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டனர். அந்த பாறைகள் நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்று மணலுக்குள் சென்றன. அதன் மேல் மற்றொரு பாறையை வைத்து நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை பூசி பாறைகளை ஒன்றாக ஒட்டச் செய்தனர். இந்த எளிய ஆனால் புத்திசாலித்தனமான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி படுவேகமாக பாயும் காவிரி ஆற்றின் மீது கல்லணை கட்டப்பட்டது. கல்லணையின் நீளம் சுமார் ஆயிரத்து எண்பது அடி, அகலம் அறுபத்தாறு அடி மற்றும் உயரம் பதினெட்டு அடி. இது நெளிந்து வளைந்த அமைப்புடன் காணப்படுகிறது. வெறும் கல்லும் களிமண்ணும் மட்டுமே சேர்ந்த இந்த அமைப்பு ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக காவிரி வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி வருகிறது என்பது வியக்கத்தக்கது. கல்லணையின் பயன்கள். கல்லணை காவிரி ஆற்றை நான்கு கிளைகளாக பிரிக்கிறது. காவிரி, வெண்ணாறு, புது ஆறு மற்றும் கொள்ளிடம். பாசன காலங்களில் காவிரி, வெண்ணாறு, புது ஆறு ஆகிய கிளைகளிலும் வெள்ள காலங்களில் கொள்ளிடத்திலும் தண்ணீர் திருப்பிவிடப்படுகிறது. இதனால் டெல்டா மாவட்டங்களில் பல லட்சம் ஏக்கர் நிலங்கள் வெள்ளத்திலிருந்து காக்கப்பட்டு விவசாயத்திற்கு பயன்பெறுகின்றன. ஆங்கிலேயர் காலத்திய சீரமைப்பு. பல நூற்றாண்டுகளாக பயன்பாட்டில் இருந்த கல்லணை காலப்போக்கில் சில இடங்களில் மணல் மேடாகி நீரோட்டம் தடைப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தொன்பதாம் ஆண்டில் ஆங்கிலேய பொறியாளரான சர் ஆர்தர் காட்டன் பயனற்று கிடந்த கல்லணையைச் சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டார். அவர் கல்லணையின் கட்டுமானத்தையும் அதன் அடித்தளத்தையும் ஆராய்ந்து, பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் நீர் மேலாண்மையையும் பெரிதும் பாராட்டினார். கல்லணைக்கு கிராண்ட் அணைகட், கிராண்ட் ஆனிகட் என்ற பெயரையும் சூட்டினார். அவர் கல்லணையில் சிறு சிறு பகுதிகளை பிரித்து மணல் போக்கிகளை அமைத்து மதகுகள், கல்தூண்கள் போன்றவற்றை புதுப்பித்தார். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்பது இல் அணையின் மீது ஒரு பாலமும் கட்டப்பட்டது. இன்றும் உறுதியோடு நிற்கும் கல்லணை தமிழர்களின் பண்டைய பொறியியல் அறிவின் அடையாளமாக திகழ்கிறது. கரிகால சோழனின் இந்த மாபெரும் சாதனை உலகிற்கே வியப்பை ஏற்படுத்தும் ஒரு நீர் மேலாண்மை திட்டமாகும்.